ஆகாஷ்வாணி மதுரை வானொலி நிலையம் பண்பலை 103.3 நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். காலத்தை வென்ற பாடகர் TM Soundararajan அவர்கள் பற்றிய சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சி.
எம்ஜிஆர் சிவாஜிக்கு மட்டுமல்லாது பிற நடிகர்களுக்கும் ஏற்றவாறு தன் குரலை மாற்றி பாடும் தனித்திறன் பெற்றவர் TMS. வீரம், காதல், சோகம், தத்துவம், நகைச்சுவை, நையாண்டி, துள்ளல், கிராமியம், அறியாமை, செருக்கு என்று அத்தனை உணர்வுகளையும் தம் குரல்களில் வெளிப்படுத்தும் வியக்கத்தக்க அற்புத தமிழ் உச்சரிப்பில் நா தேர்ந்த TMSும் பி. சுசீலாவும் மறக்க முடியா பின்னணி பாடகர்கள் அல்லவா? இவர்களது பாடல்களை கூர்ந்து கேட்டால் தமிழ் ஒலி உச்சரிப்பினை கற்றுக்கொள்ளலாம். இவர்கள் இருவரும் இணைந்து பல்லாயிரக்கணக்கான பாடல்களை பாடியுள்ளனர். அவற்றை பட்டியலிட்டால் அது மிக மிக அரிய செயலாக மாறிவிடும். 1985ஆம் ஆண்டு சென்னை கலைவாணர் அரங்கில் தின இதழ் சார்பில் நடந்த பாராட்டு விழாவில் TMS Susheela இருவருக்கும் 5 பவுனில் தங்க டாலர் அணிவித்து பொன்னாடை போர்த்தி எம்ஜிஆர் பாராட்டியது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவர்களோடு MSV, LR Eswari, S Janaki ஆகியோருக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஹலோ ஹலோ சுகமா, நான் பேச நினைப்பதெல்லாம், தொட்டால் பூ மலரும், மலர்ந்து மலராத பாதி மலர் போல, அன்புள்ள மான்விழியே, நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், எத்தனை அழகு 20 வயதினிலே என்பன போன்ற சாகாவரம் பெற்ற இவ்விருவரின் டூயட் பாடல்களை யாராலும் எண்ண முடியாது. மிக மென்மையான பிருந்தாவனி சாரங்க ராகத்தில் அமைந்த இதமான சுகமான இந்த பாடலை கண்மூடி ரசித்து கேளுங்களேன். மனம் மெல்ல மெல்ல அப்படியே இசை உலகில் உங்களை ஊஞ்சலாட்டும். பாடல் நாதஸ்வர ஓசையிலே, படம் பூவும் பொட்டும் 1968, இசை ஆர். கோவர்த்தனம், பாடலாசிரியர் கண்ணதாசன், குரல்கள் TMS, P. Susheela.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான்.
தமிழ் மட்டுமல்லாது கன்னடம், சௌராஷ்டிரம், தெலுங்கு, மலையாளம், இந்தி போன்ற பிற மொழிகளிலும் பாடல்களை இசைத்துள்ளார் TMS. Kalaimamani, Padmashri விருதுகளை பெற்ற இவர் 10,100க்கும் மேற்பட்ட திரைப்பாடல்களையும் 2500க்கும் மேற்பட்ட பக்தி பாடல்களையும் பாடியதோடு மேடை கச்சேரிகளும் நிகழ்த்தி திரை இசை, மெல்லிசை, கர்நாடக இசை உலகிற்கு சிறப்பு சேர்த்தார். உள்ளம் உருகுதையா என்று பாடிய இவரின் பக்தி பாடல்களை ஆழ்ந்து கேட்டால் நம் உள்ளத்தை அவை உருக்கிவிடும்.
உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே.
LR Eswari humming தர இவர் பாடிய ஏட்டில் எழுதி வைத்தேன், கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, பவழக்கொடியிலே முத்துக்கள் பூத்தால் பாடல்களை எத்தனை முறை கேட்டாலும் சலிப்பே தட்டாதே.
இது மாலை நேரத்து மயக்கம் பாடலை எந்த நேரத்தில் கேட்டாலும் இசை மயக்கம் நம்மை பற்றி கொள்ளும். ஒலிக்கவிருக்கும் பாடல் ஒன்று போதுமே இவ்விருவரின் கூட்டிசைக்கு இனிமை கட்டியம் கூற. பாடல் பார்வை ஒன்றே போதுமா. படம் யார் நீ, 1966. இசை வேதா, பாடலாசிரியர் கண்ணதாசன், குரல்கள் TMS, LR Eswari.
பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமா.
பட்டினத்தார், அருணகிரிநாதர், கவிராஜ காளமேகம் படங்களில் இவர் நடித்துள்ளார். கல்லும் கனியாகும் என்ற திரைப்படத்தை பாடகர் AL ராகவனோடு இணைந்து தயாரித்து நடித்தும் உள்ளார். நினைத்த போது நீ வரவேண்டும் போன்ற முருகபக்தி பாடல்கள் பலவற்றிற்கு இவரே இசையமைத்துள்ளார். ஒரு நாள் முழுவதுமாக பயிற்சி எடுத்தபின் TMS பாடிய பாடல்தானாம் அருணகிரிநாதரில் இடம்பெற்ற திருப்புகழ் பாடலான முத்தைத்தர் பத்தி திருநகை பாடல்.
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும்.
அடிமைப்பெண் படத்திற்கான ஆண்குரல் இசை பாடல்கள் மூன்றினை வேறொரு பாடகரை பாட வைத்து ஒளிப்பதிவும் செய்தபின் அதனை கேட்ட பட விநியோகஸ்தர்கள் TMS பாடினால்தான் இப்பாடல்கள் வெற்றி பெறும் என்று கூறினராம். அதன் பின் TMS அழைத்து அவர் முன் பெற்று வந்த பாடற் தொகையினை உயர்த்தி பாட வைத்தனராம் நிர்வாகத்தினர். எஸ் ஜானகியுடன் இணைந்து உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், என்னை முதன் முதலாக பார்த்தபோது என்ன நினைத்தாய், ஆனந்தம் இன்று ஆரம்பம் போன்ற இனிய பாடல்களை இவர் இசைத்துள்ளார். நாம் இப்போது கேட்கவிருக்கக்கூடிய பாடல் சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை. படம் குங்குமம், 1963. கவிஞர் கண்ணதாசன், குரல் TM Soundararajan, S Janaki.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா.
ஆகாஷ்வாணி மதுரை வானொலி நிலையம் பண்பலை 103.3 நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். காலத்தை வென்ற பாடகர் TM Soundararajan அவர்கள் பற்றிய சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சி.
கலாரத்னம், கானரத்னம், அருளிசை சித்தர், நவரசபவ நளின கானவர்சினி, ஞானாமிர்தவர்சினி, சாதனை சக்கரவர்த்தி, பாரதிய இசைமேகம், கானக்குரலூர், ஏழிசை வேந்தர், குரலரசர் போன்ற பல பட்டங்களை ரசிகர்கள் இவருக்கு சூட்டியுள்ளனர். 2002ஆம் ஆண்டு தமிழ்நாடு இயல் இசை நாடகமன்ற தலைவராக இவர் பொறுப்பேற்றார். 24 வயது முதல் 88 வயது வரை பாடினார். மதுரையில் இவருக்கு நூற்றாண்டு விழா அண்மையில் கொண்டாடப்பட்டது. சிலை நிறுவப்பட்டுள்ளது. இவரது படத்துடன் சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டுள்ளது. இவர் வாழ்ந்த சென்னை மந்தைவெளி இல்லம் உள்ள தெருவிற்கு இவரது பெயர் இடப்பட்டுள்ளது. MSV இசையில் நீராரும் கடலுடுத்த என்ற தமிழ்தாய் வாழ்த்தில் குரல் கொடுத்த TMS 2011 AR Rahman இசையில் உலகச் செம்மொழி தமிழ் மாநாட்டிற்காக பல பாடகர்களுடன் இணைந்து செம்மொழியாம் தமிழ்மொழியாம் பாடலுக்கே இறுதியாக குரல் தந்தார்.
சூலமங்கலம் ராஜலட்சுமியுடன் இணைந்து இவர் பாடிய மல்லிகை பூ போட்டு கண்ணனுக்கு மங்கள நீராட்டு, ஊருக்கும் தெரியாது யாருக்கும் புரியாது, ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா பாடல்கள் மிகவும் பாராட்டு பெற்ற பாடல்கள். வாணி ஜெயராமுடன் இணைந்து இவர் பாடிய புதியதோர் உலகம் செய்வோம் பல்லாண்டு வாழ்க, ஓரிடம் உன்னிடம் என் தேவையை நான் கேட்பது யாரிடம், வீட்டுக்கு வந்த மருமகள் பாடல்கள் போல் பொன்மனச் செம்மலை பாடலும் தேன் சொட்டும் அமுத பாடலாகும். பாடலை கேட்போமா? பாடல் பொன்மனச் செம்மலை புண்படச் செய்தது யாரோ, சிரித்து வாழ வேண்டும் படம், ஆண்டு 1974, இசை எம்.எஸ். விஸ்வநாதன், பாடலாசிரியர் வாலி, குரல்கள் TMS, Vani Jayaram.
மன்னவன் என் மனம் புண்படச் செய்தது கண்ணே உந்தன் கண்ணே, கன்னத்து முத்தத்தில் காயங்கள் ஆறிடும் பெண்ணே செம்பொன்னே.
தன் 85வது வயதில் விக்ரமின் காசி படத்தை போன்று இலங்கையில் வெளியிடப்பட்ட ஒரு படத்திற்காக வெளியேற்றவர் பாடுவது போல் பாட்டொன்று கேட்டால் பாராட்டும் உலகம் என்ற பாடலை பாடினார். தல்லா முதுமையிலும் சௌராஷ்டிரமொழி படத்திற்காக இவர் பாடியதும் குறிப்பிடத்தக்கது. முதன் முதலாக ஒரு பின்னணி பாடகர் பெயரில் வாசகசாலை ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கப்பட்டது TMSக்குத்தான். TMS உடன் 40 ஆண்டுகளுக்கு மேலாக நெருங்கி பழகிய மற்றொரு பாடகரான மதுரை LR Subramanian தன் பெயரை TMS தாசன் என மாற்றி இன்னும் பல்வேறு சிறப்புகளுக்குரிய TMS அவர்கள் தனது 92வது வயதின் ஆரம்பத்தில் 2013 மே 25ஆம் நாளில் மண்ணுலகு விடுத்து விண்ணுலகில் பண்பாடச் சென்று விட்டார்.
எங்கே மனிதர் யாரும் இல்லையோ அங்கே எனக்கு இடம் வேண்டும்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று இவர் பாடிய வரிகள் எம்ஜிஆரை போன்று இவருக்கும் மிக பொருத்தமான வரிகளே.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
TS பகவதியுடன் இணைந்து இவர் பாடிய கனவு கண்டேன் சிவகங்கை சீமை பாடலும், கே ஜமுனா ராணியுடன் இணைந்து பாடிய மாமா மாமா குமுதம் பாடலும் என்றும் ரசிகர் உள்ளம் கவர்ந்த பாடல்கள். நிகழ்ச்சியின் நிறைவாக நாம் கேட்க இருக்கக்கூடிய பாடல் MS ராஜேஸ்வரியுடன் இணைந்து இவர் பாடிய குங்கும பொட்டுக்காரா படம் முதலாளி 1957, பாடலாசிரியர் கவி காமு ஷெரீப்.
மத்தாப்பு சேலைக்காரி மகிழம் புரவிக்கைக்காரி உன்னையே நான் மறவேனே. ஓ உன்னையே நான் மறவேனே.
இதுவரை இந்நிகழ்ச்சியை கேட்டுச் சுவைத்த ஆகாஷ்வாணி மதுரை வானொலி நேயர்களுக்கும் மதுரை வானொலி நிலையத்தார்க்கும் நன்றி, வணக்கம்.
ஆகாஷ்வாணி மதுரை 1269 கிலோஹெர்ட்ஸ் பண்பலை 103.3 இதுவரை நாம் கேட்டது காலத்தை வென்ற பாடகர் TM Soundararajan அவர்கள் பற்றிய சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சி. வழங்கினார் முனைவர் என் இளங்கோவன் அவர்கள்.